இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அண்மையில் பகல்காம் தாக்குதலுக்கு தனது இராணுவ நடவடிக்கை மூலம் இந்தியா பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்தது. இந்தியர்கள் மறந்தாலும் மறக்கலாம், ஆனால் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை பாகிஸ்தானால் இனி ஒருபோதும் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்தியாவின் பதில் தாக்குதல் இருந்துள்ளது. இதற்கு முன்னரும் இதே போன்ற வலிமையான மற்றும் மறக்கவே முடியாத பதிலடியை இந்தியா கொடுத்திருக்கிறது. அதன் பெயர் ஆபரேஷன் விஜய். கார்கில் போரின் போது அந்த பதிலடி கொடுக்கப்பட்டது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இதுவரை நான்கு முறை போர்கள் நடைபெற்றுள்ளன. அதில் கடைசியாக நடைபெற்றதுதான் கார்கில் போர். அந்த போரின் போது இந்தியா பாகிஸ்தான் என இரண்டு நாடுகளிடமும் அணுகுண்டுகள் இருந்தன. அந்த வகையில் உலகில் அணுகுண்டு வைத்துள்ள இரண்டு நாடுகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட முதல் போராகவும் கார்கில் போர் விளங்குகிறது. அத்துடன் வாஜ்பாய் இந்திய பிரதமராக ஐந்து ஆண்டுகளை முழுமையாக நிறைவு செய்யவும், பாகிஸ்தானின் இராணுவ தளபதியாக இருந்த முஷரப் அந்நாட்டின் தவிர்க்க முடியாத தலைவராக உருவெடுக்கவும் இந்த கார்கில் போர்தான் அடித்தளமாக அமைந்தது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த கார்கில் போர் ஏன் ஏற்பட்டது? போரை யார் தொடங்கினார்கள்? போரால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன என்பனவற்றை அலசுவதற்கு முன்னால் அந்த நேரத்தில் இந்தியா மற்றும் பாகிஸ்தானின் அரசியல் சூழல் எவ்வாறு இருந்தது என்பதை அறிந்து கொள்வது அவசியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது. வாஜ்பாய் பிரதமராக பொறுப்பேற்றார். ஆனால் பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாததால் வெறும் பதினாறு நாட்களில் தனது ஆட்சியை அவர் ராஜினாமா செய்ய நேரிட்டது. அவரை தொடர்ந்து தேவகவுடா, குஜரால் என அடுத்தடுத்து இரண்டு பேர் பிரதமர்களாக பொறுப்பேற்றனர். ஆனால் அவர்களின் ஆட்சியும் கலையவே இரண்டு ஆண்டுகளில் மீண்டும் ஒரு நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டது இந்தியா. அந்த தேர்தலில் கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் வாஜ்பாய் மீண்டும் பிரதமரானார். அப்போது கூட்டணி கட்சிகளிடையே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் நிலவி வந்தன. சிறு உரசல் ஏற்பட்டாலும் மீண்டும் ஆட்சி கவிழும் என்ற நிலை இருந்து வந்தது. இருந்தபோதும் அவற்றையெல்லாம் சமாளித்து வாஜ்பாய் ஆட்சியை நடத்த தயாரானார். அத்துடன் முதல் வேலையாக அணுகுண்டு சோதனையை நடத்தி தனது பலத்தையும் இந்தியாவின் பலத்தையும் உலகிற்கு காட்ட வாஜ்பாய் முடிவெடுத்தார். அதன்படி பல்வேறு ரகசிய திட்டங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு மே பதினொன்றாம் தேதி பொக்ரானில் வெற்றிகரமாக அணுகுண்டு சோதனையை நிகழ்த்தி காட்டினார் அடல் பிஹாரி வாஜ்பாய். இதுபோன்ற அதிரடியான பல நடவடிக்கைகளால் வாஜ்பாயின் செல்வாக்கு படிப்படியாக உயரத் தொடங்கியது. மறுபுறம் பாஜக கூட்டணியில் விரிசலும் அதிகரிக்க ஆரம்பித்தது. இந்த விரிசல் ஒரு கட்டத்தில் உச்சத்தை அடைய அடுத்த ஆண்டே கூட்டணி உடைந்தது.
வாஜ்பாய் அரசு நம்பிக்கை வாக்கெடுப்பை எதிர்கொண்டது. அதில் வாஜ்பாய்க்கு ஆதரவாக இருநூற்றி அறுபத்தி ஒன்பது வாக்குகளும் எதிராக இருநூற்றி எழுபது வாக்குகளும் பதிவாகின. இதன் மூலம் வெறும் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வாஜ்பாயின் ஆட்சி கவிழ்ந்தது. மீண்டும் ஒரு தேர்தலுக்கு நாடு தயாரானது. தேர்தல் முடியும் வரை வாஜ்பாயே காபந்து பிரதமராக பதவி வகிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்தியாவில் நிலவி வரும் இத்தகைய அரசியல் குழப்பங்கள், அடுத்தடுத்த ஆட்சி மாற்றங்கள், காபந்து ஆட்சி ஆகியவற்றை பாகிஸ்தான் மிக உன்னிப்பாக கவனித்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு இந்தியாவில் தேர்தல் நடைபெற்றதைப் போல அதற்கு முந்தைய ஆண்டு பாகிஸ்தானிலும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றிருந்தது. இங்கு வாஜ்பாய் வெற்றி பெற்றதைப் போல அங்கு நவாஸ் ஷெரீப் வெற்றி பெற்றிருந்தார். வெற்றி என்றால் சாதாரண வெற்றி அல்ல. மொத்தம் பதிவான வாக்குகளில் தொன்னூறு சதவிகித வாக்குகளை நவாஸ் ஷெரீப் மட்டுமே பெற்றிருந்தார். அதன் மூலம் பாகிஸ்தானின் தவிர்க்க முடியாத தலைவராக அவர் உருவெடுத்திருந்தார். பாகிஸ்தானில் ஆட்சியை பிடிப்பது பெரிய விஷயமல்ல, அந்த ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதுதான் பெரிய விஷயம். எனவே அதற்கான பணிகளில் நவாஸ் ஈடுபட்டார். முதல் வேலையாக தனக்கு எதிரானவர்களை களை எடுக்க ஆரம்பித்தார். அங்கே கை வைத்து இங்கே கை வைத்து கட்ட கடைசியில் இராணுவத்திலும் நவாஸ் ஷெரீப் கை வைத்தார். தனக்கு வேண்டியவர்களை முக்கிய பொறுப்புகளில் அமர வைத்தார். அந்த சமயத்தில் பாகிஸ்தானின் இராணுவ தளபதியாக பர்வேஸ் முஷரப் இருந்து வந்தார். நவாஸ் ஷெரீஃபின் இத்தகைய போக்குகள் முஷரஃபிற்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. இந்த நேரத்தில்தான் இந்தியா வெற்றிகரமாக அணுகுண்டு சோதனை நடத்தி முடித்தது என்ற செய்தி பாகிஸ்தான் வந்தடைந்தது. இப்போது பாகிஸ்தானுக்கு கௌரவ பிரச்சனை ஏற்பட்டுவிட்டது. எனவே இந்தியா சோதனை நடத்திய அதே மாதத்தில் பாகிஸ்தானிலும் அணுகுண்டு சோதனை நடத்தி முடித்தார் நவாஸ் ஷெரீப். தங்களது ஆயுத பலத்தை உலகத்திற்கு காட்ட வாஜ்பாயும் நவாஸ் ஷெரீஃபும் அணுகுண்டு சோதனை நடத்தியிருந்தாலும் இருவரும் நட்பு பாராட்டவே விரும்பினர். அதன் வெளிப்பாடாக அமைந்ததுதான் லாகூர் ஒப்பந்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் டெல்லியிலிருந்து பாகிஸ்தானின் லாகூர் பகுதிக்கு முதன் முதலாக பேருந்து சேவை தொடங்கப்பட்டது. வாஜ்பாய் அந்த பேருந்தில் பயணித்து பாகிஸ்தான் சென்று அமைதி பேச்சுவார்த்தை நடத்த தீர்மானித்திருந்தார். இந்த அளவிற்கு வாஜ்பாய் மற்றும் நவாஸ் ஷெரீப் இடையேயான உறவு வலுப்பட்டிருந்தது. இதனால் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான அனைத்து பிரச்சனைகளும் விரைவில் களையப்படும் என்ற எதிர்பார்ப்பும் நிலவியது. பாகிஸ்தான் பிரதமரும் இந்திய பிரதமரும் இவ்வாறு இணைந்த கைகளாக இருந்து வந்தார்கள் என்றால் பின்னர் யார்தான் கார்கில் போரை தொடங்கினார்கள் என்ற கேள்வி எழலாம். அதற்கான பதில் முஷரஃப், பாகிஸ்தானின் இராணுவ தளபதியான பர்வேஸ் முஷரஃப்.
முஷரஃபுக்கு தொடக்கம் முதலே காஷ்மீர் மீது ஒரு கண் இருந்து வந்தது. காஷ்மீரை கைப்பற்றி பாகிஸ்தான் மேப்புடன் இணைக்க அவர் கனவு கண்டு வந்தார். அவ்வாறு செய்யும் பட்சத்தில் பாகிஸ்தானின் வரலாற்றில் பொன் எழுத்துக்களில் தனது பெயர் பதிக்கப்படும் என்பதையும் அவர் நன்கு அறிந்திருந்தார். எனவே அதற்கான தக்க சமயத்தை எதிர்நோக்கி அவர் காத்திருந்தார். இந்த சூழலில்தான் இந்திய அரசியலில் அடுத்தடுத்து ஆட்சி மாற்றங்கள் நிகழத் தொடங்கின. இதனை பயன்படுத்திக் கொண்டு காஷ்மீரை தாக்க முஷரப் முடிவு செய்தார். அதற்கான திட்டங்களையும் வகுத்தார். அவர் வகுத்த திட்டம் அவ்வளவு ஒன்றும் பிரமாதமானதல்ல. இந்தியா மீது போர் தொடுக்க பாகிஸ்தான் அதுவரை கையாண்டு வந்த அதே பழைய ஃபார்முலா தான். முதலில் தீவிரவாதிகளை இந்திய எல்லைக்குள் அனுப்ப வேண்டும், அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தர வேண்டும். பின்னர் பாகிஸ்தான் இராணுவத்தையும் வால் பிடித்த மாதிரி தீவிரவாதிகளுக்கு பின்னாடியே அனுப்ப வேண்டும். அதுதான் அவர் வகுத்த அந்த ரகசிய திட்டம். அந்த திட்டம் குறித்து அறிந்த நவாஸ் ஷெரீப் ஆடிப்போனார். பாகிஸ்தானுடன் இந்தியா நட்புக்கரம் நீட்டிக் கொண்டிருக்கிறது. இரு நாடுகளிடையே விரைவில் அமைதி ஏற்படும் என உலக நாடுகள் நம்பிக்கொண்டுள்ளன. இத்தனைக்கு மேலாக லாகூர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வாஜ்பாயும் பாகிஸ்தான் வரவுள்ளார். இந்த சூழலில் இந்தியா மீது போர் தொடுத்தால் நிலைமை என்னவாகும் என நவாஸ் ஷெரீப் அஞ்சினார். ஆனால் தனது திட்டத்தில் முஷரப் உறுதியாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் டெல்லியிலிருந்து லாகூருக்கு பேருந்தில் பயணம் மேற்கொண்டார் வாஜ்பாய். இந்திய மற்றும் பாகிஸ்தான் வரலாற்றில் மிக முக்கியமான நிகழ்வு அது. லாகூர் சென்ற வாஜ்பாய் நவாஸ் ஷெரீஃபை நேரில் சந்தித்து பல்வேறு பிரச்சனைகள் குறித்து விவாதித்தார். இரு நாடுகளிடையே அமைதி நிலவ ஆலோசனைகளை தெரிவித்தார். அமைதிக்கு வழிவகுக்கும் லாகூர் ஒப்பந்தத்திலும் வாஜ்பாய் கையெழுத்திட்டார். இவ்வாறு அமைதி ஒப்பந்தத்தில் வாஜ்பாய் கையெழுத்திட்டுக் கொண்டிருந்த அந்த சமயத்தில்தான் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் சத்தமே இல்லாமல் இந்தியாவிற்குள் ஊடுருவிக் கொண்டிருந்தார்கள். கார்கில் என்பது லடாக் பகுதியில் அமைந்திருக்கிறது. இதன் மொத்த பரப்பு சுமார் பதினான்காயிரம் சதுர கிலோமீட்டர். இமயமலையில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தாறு மீட்டர் உயரத்தில் இந்த பகுதி அமைந்திருப்பதால் வெப்பநிலை மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். குளிர்காலத்தில் நிலைமை இன்னும் மோசம். குளிர் எலும்பை துளைத்துவிடும். இந்த பகுதியையும் சுற்றியுள்ள மலைப்பகுதிகளையும் கைப்பற்றிவிட்டால் இந்திய இராணுவத்தால் ஒன்றும் செய்ய முடியாது என பாகிஸ்தான் திட்டம் போட்டது. இந்திய வீரர்கள் சண்டைக்கு வந்தாலும் மலைக்கு மேல் பகுதியில் உள்ள நம்மை அவர்களால் வீழ்த்த முடியாது எனவும் எண்ணியது. கார்கில் பகுதிக்குள் பாகிஸ்தான் படை ஊடுருவிய தகவல் இந்திய இராணுவத்தை சென்றடைந்தது. ஆடு மேய்க்கும் மூன்று சிறுவர்கள்தான் அந்த செய்தியை கொண்டு சேர்த்தனர். அலி ரசா ஸ்டன்பா, மோரப் சீரிங், தாஷி நம்கயல் என்ற மூன்று சிறுவர்கள் வழக்கம் போல் கால்நடைகளை மேய்க்கச் சென்று கொண்டிருந்தனர்.
அப்போது இராணுவ உடை அணிந்திருந்த சிலர் இராணுவ போஸ்டை அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருப்பதை அவர்கள் கண்டனர். அவர்களின் செயல் அந்த சிறுவர்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அவர்களை பார்த்தால் இராணுவ வீரர்கள் போலவும் தெரியவில்லை. எனவே மூன்றாவது பஞ்சாப் ரெஜிமெண்ட் படையை சேர்ந்த அதிகாரிகளிடம் அந்த சிறுவர்கள் தாங்கள் கண்ட காட்சி குறித்து தகவல் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நிகழ்ந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு மே மூன்றாம் தேதி. சம்பந்தப்பட்ட பகுதிக்கு உடனடியாக இரண்டு ரோந்து படைகளை இந்திய ராணுவம் அனுப்பி வைத்தது. ரோந்தில் ஈடுபட்ட வீரர்கள் கார்கில் பகுதியில் ஊடுருவல் நடைபெற்றுள்ளதை உறுதி செய்தார்கள். அடுத்த சில நாட்களில் இந்திய ராணுவத்தினர் ஐந்து பேரை பாகிஸ்தான் படையினர் கொலை செய்தனர். தீவிரவாதிகள் ஊடுருவல் உறுதி செய்யப்பட்டாலும் இதுகுறித்து மத்திய அரசுக்கு ராணுவ அதிகாரிகள் தெரிவிக்கவில்லை எனவும் நிலைமையை தாங்களே சரி செய்து விடலாம் என எண்ணியதாகவும் கூறப்படுகிறது. அந்த சமயத்தில்தான் ஜஸ்வந்த் சிங்கின் மகன் மானவேந்திர சிங் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் ராணுவ செய்தியாளராக பணியாற்றி வந்தார். இந்தியாவிற்குள் பாகிஸ்தான் படை நுழைந்த தகவல் தனது ராணுவ நண்பர் மூலம் தனக்கு தெரிய வந்ததாகவும் இந்த தகவலை தனது தந்தையிடம் தான் தெரிவித்ததாகவும் மானவேந்திர சிங் கூறுகிறார். ஜஸ்வந்த் சிங் இந்த தகவலை பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸிடம் தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிடுகிறார். அந்த சமயத்தில் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ரஷ்யாவுக்கு பயணம் செல்ல வேண்டியிருந்தது. இருந்தபோதும் தனது பயணத்தை ரத்து செய்துவிட்டு எல்லையில் நடைபெறும் பிரச்சனையில் அவர் கவனம் செலுத்த தொடங்கினார். இந்திய ராணுவ தலைமை தளபதியான வேத் பிரகாஷ் மாலிக்கும் அப்போது வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தில் இருந்தார். அவருக்கும் உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. பாகிஸ்தான் ராணுவம் இந்திய மண்ணில் ஊடுருவிய செய்தி பிரதமர் வாஜ்பாய்க்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மூன்று மாதங்களுக்கு முன்புதான் இரு நாடுகளிடையே அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. டெல்லியிலிருந்து லாகூருக்கு புதிதாக பேருந்து சேவை தொடங்கப்பட்டது. இத்தனைக்கும் மேலாக லாகூர் ஒப்பந்தமும் கையெழுத்தானது. இந்த நிலையில் பாகிஸ்தான் போர் தொடுத்திருப்பது வாஜ்பாயை கோபத்திற்கு உள்ளாக்கியது. உடனடியாக பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீஃபை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார் வாஜ்பாய். என்ன பேசினார் என்பது குறித்து பாகிஸ்தானின் அப்போதைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த குர்ஷித் மஹமூத் கசூரி தனது சுயசரிதையில் குறிப்பிட்டுள்ளார். அதில் நவாஸ் ஷெரீப் மிக மோசமாக நடந்து கொண்டுள்ளதாகவும் லாகூரில் இணைவது போல இணைந்துவிட்டு தற்போது கார்கிலை ஆக்கிரமித்துள்ளதாகவும் வாஜ்பாய் குற்றம் சாட்டியதாக குர்ஷித் தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலளித்த நவாஸ் ஷெரீப் இது குறித்து தனக்கு எதுவும் தெரியாது, பர்வேஷ் முஷரஃபிடம் விசாரித்துவிட்டு மீண்டும் பேசுவதாக வாஜ்பாயிடம் தெரிவித்தார். இனி பேசி பலனில்லை என முடிவெடுத்த அடல் பிஹாரி வாஜ்பாய் செய்ய வேண்டியதை செய்யும்படி இந்திய ராணுவத்திற்கு உத்தரவிட்டார். அத்துடன் பாகிஸ்தானை விரட்டியடிக்க திட்டமும் தயாரானது. திட்டத்தின் பெயர் ஆபரேஷன் விஜய்.
முதலில் கார்கில் உள்ளிட்ட பகுதிகளில் எத்தனை தீவிரவாதிகள் ஊடுருவியுள்ளார்கள் என்ற தகவல்களை சேகரிக்கும் பணிகள் தொடங்கின. முடிவில் ஐந்தாயிரம் பேர் வரை இந்தியாவிற்குள் நுழைந்திருக்கலாம் என கணிக்கப்பட்டது. இதனை அடுத்து இந்திய ராணுவம் தன் பங்கிற்கு சுமார் முப்பதாயிரம் வீரர்களை களமிறக்கியது. அதாவது பாகிஸ்தான் படையை விட ஆறு மடங்கு அதிகமாக இந்திய வீரர்கள் போரில் ஈடுபடுத்தப்பட்டனர். மே பதினைந்தாம் தேதி முதல் மே இருபத்தைந்தாம் தேதி வரை இந்திய படைகளும் இராணுவ தளவாடங்களும் கார்கில் பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டன. மேலும் சில நவீன இராணுவ தளவாடங்களும் போருக்கு தேவைப்படுவதாக இராணுவ அதிகாரிகள் தெரிவித்தனர். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, புதிதாக வாங்கிக் கொள்ளலாம் என ஊக்கமளித்தார் வாஜ்பாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு மே இருபத்தி ஆறாம் தேதி அன்றைய தினம் ஆபரேஷன் விஜய் தொடங்கியது. பாகிஸ்தான் இராணுவத்தின் ஆக்கிரமிப்பு பகுதிகளை நோக்கி இந்திய இராணுவத்தினர் முன்னேறத் தொடங்கினர். நவீன போர் விமானங்களும் ஹெலிகாப்டர்களும் உதவிக்கு அனுப்பப்பட்டன. ஆனால் தொடக்கத்தில் பாகிஸ்தான் படையை எதிர்கொள்வதில் இந்திய இராணுவத்திற்கு பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டன. ஏனெனில் மலைச்சிகரங்களாக பார்த்து பாகிஸ்தான் படையினர் ஆக்கிரமித்திருந்தனர். அவர்களை எதிர்கொள்ள வேண்டுமென்றால் அவர்களை கீழே இறங்கி வரச் செய்ய வேண்டும், அல்லது இந்திய இராணுவம் மேலே செல்ல வேண்டும். இரண்டில் ஏதாவது ஒன்று நடந்தால்தான் இந்தியாவிற்கு வெற்றி கிடைக்கும் என்ற நிலை. மேலே சென்று தாக்குதல் நடத்துவது அத்தனை எளிதானதல்ல. அந்த சமயத்தில் மலை உச்சிகளில் ஆக்சிஜன் அளவு குறைவாக இருந்ததாகவும் மலைப்பகுதிகளில் போர் செய்யும் பயிற்சியில் இந்திய இராணுவம் சற்று பலவீனமாக இருந்ததாகவும் குறிப்பிடுகிறார் கார்கில் போரில் ஈடுபட்ட லெப்டினன்ட் ஜெனரல் ஹர்சரண்ஜித் சிங். மேலும் ஊடுருவல் கண்டுபிடிக்கப்பட்ட மே மூன்றாம் தேதியிலிருந்து ஜூன் முதல் வாரம் வரை இந்திய ராணுவம் பெரிதாக முன்னேறவில்லை எனவும் பின்னர்தான் இந்தியாவின் கை ஓங்கியதாகவும் அவர் தெரிவிக்கிறார். போரில் விமானங்களை பயன்படுத்துவதிலும் பல சிக்கல்கள் ஏற்பட்டன. கடல் மட்டத்திலிருந்து சுமார் பதினாறாயிரம் அடிகளுக்கும் அதிகமான உயரத்தில் கார்கில் பிரிவு இருந்தது. அத்தனை உயரத்தில் காற்றின் அடர்த்தி கடல் மட்டத்தில் இருப்பதை காட்டிலும் குறைவாக இருக்கும். எனவே விமானம் மூலம் அதிகப்படியான பொருட்களை கொண்டு செல்ல முடியாது. இலக்கையும் விமானிகளால் துல்லியமாக கண்டுபிடிக்க முடியாது. இத்தனை இடர்பாடுகளுக்கு மத்தியிலும் இந்திய விமானப்படை கார்கில் போரில் சிறப்பான பங்களிப்பை வழங்கியது. பாகிஸ்தான் படையினருக்கு ஆயுதங்கள், உணவு, அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்த தகவல் என எதுவும் கிடைக்காமல் மிக கவனமாக இந்திய ராணுவம் பார்த்து கொண்டது. அத்துடன் பாகிஸ்தான் ராணுவம் ஆக்கிரமித்த மலைப்பகுதிகளை இந்திய ராணுவம் சுற்றி வளைக்கவும் தொடங்கியது. போதிய ஆயுதங்கள் இல்லாமல் எத்தனை நாள்தான் பாகிஸ்தான் படையால் போரிட முடியும்? இத்தனைக்கும் கடுமையான குளிர் வேறு வாட்டி வதைத்தது. இதனால் ஒரு கட்டத்தில் பாகிஸ்தான் படையின் பிடி தளரத் தொடங்கியது. அதனால் ஜூன் இரண்டாவது வாரத்திலிருந்து இந்திய ராணுவம் குறிப்பிடும்படியான பல வெற்றிகளை பெற ஆரம்பித்தது.
அதேபோல இந்த ஊடுருவலை பாகிஸ்தான் ஏன் மேற்கொண்டது என்பது இந்திய இராணுவத்தினருக்கு புரியாமலேயே இருந்தது. சியாச்சின் பகுதியை கைப்பற்றும் பொருட்டே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என யூகிக்கப்பட்டது. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு சியாச்சின் பகுதியை இந்தியா கைப்பற்றியது. அதனை திரும்பப் பெற பாகிஸ்தான் பலமுறை முயன்றது. அதன் ஒரு பகுதியாகவே இந்த தாக்குதல் தொடங்கப்பட்டிருக்கலாம் என பலர் கருத்து தெரிவித்தனர். ஆனால் ஸ்ரீநகர் லே நெடுஞ்சாலையை முடக்கவே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்பது பின்னர்தான் தெரிய வந்தது. காஷ்மீரில் உள்ள இராணுவத்தினருக்கு அந்த சாலை வழியாகத்தான் தேவையான பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டு வந்தன. எனவே அந்த பாதையை அடைப்பதன் மூலம் இந்திய இராணுவத்திற்கு கிடைத்து வரும் உதவிகளை தடுத்து காஷ்மீரை கைப்பற்ற பாகிஸ்தான் திட்டமிட்டிருந்தது. ஆனால் அந்த திட்டத்தை இந்தியா முறியடித்தது. கார்கில் போரில் இந்தியாவின் வெற்றிக்கு பெரிதும் உதவியவை போஃபர்ஸ் பீரங்கிகள்தான் என போர் தொடர்பாக ஆய்வுகள் மேற்கொண்ட எழுத்தாளர் நசீம் ஜாஹ்ரா தெரிவிக்கிறார். பாகிஸ்தான் வளைக்க நினைத்த ஸ்ரீநகர் லே நெடுஞ்சாலையில் இந்திய ராணுவம் போஃபர்ஸ் பீரங்கிகளை கொண்டு போய் நிறுத்தியதாகவும் அது சிறப்பான பலனை அளித்ததாகவும் அவர் குறிப்பிடுகிறார். இதில் குறிப்பிடத்தக்க செய்தி என்னவென்றால், இந்தியாவிற்குள் அத்துமீறி நுழைந்துள்ளது தீவிரவாத இயக்கங்கள்தானே ஒழிய பாகிஸ்தான் ராணுவம் அல்ல என தொடக்க முதலே முஷரப் தெரிவித்து வந்தார். இந்த தாக்குதலுக்கும் தங்களுக்கும் துளியும் சம்பந்தமில்லை எனவும் அவர் திட்டவட்டமாக கூறினார். எனவே முஷரஃபின் தொலைபேசி உரையாடல்களை இந்திய உளவு அமைப்பான ரா உன்னிப்பாக கவனிக்க தொடங்கியது. அதன் பலனாக போர் குறித்து முஷரப் பேசிய தொலைபேசி உரையாடலை இந்திய உளவுத்துறை கச்சிதமாக பதிவு செய்தது. இந்த உரையாடல் ஜூன் ஒன்றாம் தேதிக்குள் பிரதமர் வாஜ்பாய் மற்றும் பாதுகாப்பு அமைச்சகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த உரையாடல்களை கேட்ட வாஜ்பாய் இதனை பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீஃபுக்கும் அனுப்பி வைத்தார். அதுவரை தீவிரவாதிகள்தான் இந்தியாவிற்குள் ஊடுருவியுள்ளதாக கூறி வந்த பாகிஸ்தானின் வாதத்தை அந்த உரையாடல் பதிவு பொய்யாக்கியது. அந்த உரையாடல் நாடாக்கள் பத்திரிகைகளுக்கும் டெல்லியில் உள்ள பிறநாட்டு தூதரகங்களுக்கும் வழங்கப்பட்டன. இந்தியாவிற்குள் பாகிஸ்தான் இராணுவத்தினர் தான் ஊடுருவியுள்ளார்கள் என்பதையும் போருக்கான சூத்திரதாரி முஷரப் தான் என்பதையும் நவாஸ் ஷெரீஃபுக்கு இதில் பங்கில்லை என்பதையும் அந்த உரையாடல்கள் நிரூபித்தன. இதனை அடுத்து அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன் இந்திய பிரதமர் வாஜ்பாயை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். அதே கையோடு ஜூன் பதினைந்தாம் தேதி பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப்பிடமும் பில் கிளின்டன் பேசினார். கார்கிலில் என்ன நடக்கிறது என விசாரித்தார். போரை தொடர்ந்து நடத்தினால் பாகிஸ்தான் எத்தகைய எதிர்வினைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும் என்பதையும் எச்சரித்தார். அத்துடன் இந்தியாவிற்குள் ஊடுருவியுள்ளவர்கள் பாகிஸ்தான் ராணுவத்தின் பத்தாவது கார்பஸ் படையைச் சேர்ந்தவர்கள் என்பதை பில் கிளின்டன் வெளிப்படையாக அறிவித்தார். ஜூன் மாத இறுதியிலும் பில் கிளின்டன் நவாஸிடம் பேசினார். தனது படையை பாகிஸ்தான் திரும்ப பெற்றுக் கொள்ளவில்லை என்றால் அந்நாட்டிற்கு சேர வேண்டிய சர்வதேச நிதி நிறுவனத்தின் கடன் தொகை நிறுத்தி வைக்கப்படும் என நவாஸிடம் தெரிவிக்கப்பட்டது.
போரை நடத்துவது முஷரப், ஆனால் உலக நாடுகளின் கண்டனங்களுக்கு உள்ளானது நவாஸ் ஷெரீப். போரை நிறுத்துகிறேன் என்று அறிவித்தால் பாகிஸ்தான் மக்களின் அதிருப்திக்கு உள்ளாக நேரலாம் என்ற அச்சம் நவாஸ் ஷெரீஃபுக்கு இருந்து வந்தது. இருந்தபோதும் உலக நாடுகளின் நெருக்கடி நாளுக்கு நாள் அதிகரிக்க தொடங்கியது. இதற்கு ஒரு முடிவு கட்டும் வகையில் நவாஸ் ஷெரீப் அமெரிக்காவுக்கு சென்று பில் கிளின்டனை நேரில் சந்தித்தார். உண்மை நிலையை விளக்கினார். ராணுவம் தனது முழு கட்டுப்பாட்டில் இல்லை எனவும் முஷரப் தான் போரை வழிநடத்தி வருவதாகவும் தெரிவித்தார். பில் கிளின்டன் மற்றும் நவாஸ் ஷெரீப் இடையே நடைபெற்ற உரையாடல் குறித்து அமெரிக்காவின் அப்போதைய உள்துறை துணை செயலாளராக இருந்த ஸ்ரோஃப் டல்போட் என்பவர் தனது புத்தகம் ஒன்றில் பதிவு செய்திருக்கிறார். ஒன்றரை மணி நேரத்திற்கு மேலாக இருவரிடையே பேச்சுவார்த்தை நீடித்ததாகவும் பேச்சுவார்த்தையின் முடிவில் சுமூக உடன்படிக்கையில் கையெழுத்திட நவாஸ் ஷெரீப் சம்மதித்ததாகவும் அவர் தெரிவிக்கிறார். இதனை அடுத்து பாகிஸ்தான் படைகள் திரும்ப பெற்றுக் கொள்ளப்படும் எனவும் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை பாகிஸ்தான் படை வந்தடைந்ததும் போர் நிறுத்தம் அமலுக்கு வரும் எனவும் அறிவிக்கப்பட்டது. இதனிடையே இந்தியா மீது அணுகுண்டை வீசி தாக்குதல் நடத்தவும் பர்வேஷ் முஷரப் திட்டமிட்டிருந்தார். இதனை பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீஃபும் உறுதி செய்துள்ளார். காதர் கோன் என்ற தனது சுயசரிதையிலும் நவாஸ் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். உடன்படிக்கையில் கூறியபடி பாகிஸ்தான் படைகள் பின்வாங்கிக் கொள்ளப்பட்டன. ஆபரேஷன் விஜய் வெற்றியடைந்ததாக இந்திய பிரதமர் வாஜ்பாய் அறிவித்தார். சரியாக அறுபத்தி இரண்டு நாட்கள் கார்கில் போர் நடைபெற்றிருந்தது. இந்த போரில் இந்தியா சுமார் பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்திருந்தது. இந்திய தரப்பில் ஐநூற்றி இருபத்தேழு பேரும் பாகிஸ்தான் தரப்பில் நான்காயிரம் பேரும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. கார்கில் போரின் வெற்றி வாஜ்பாயின் செல்வாக்கை இந்தியாவிலும் உலக அரங்கிலும் அதிகரித்தது. இத்தனைக்கும் அப்போது வாஜ்பாய் நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோற்று காபந்து பிரதமராக மட்டுமே இருந்து வந்தார். கார்கில் போரை தொடர்ந்து இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. பொக்ரான் சோதனை, கார்கில் வெற்றி உள்ளிட்டவை வாஜ்பாய்க்கு அதிக வாக்குகளை பெற்றுத்தந்தன. தேர்தல் முடிவில் வாஜ்பாய் மீண்டும் பிரதமரானார். முன்பை போல கூட்டணி குழப்பங்கள் இல்லாமல் அடுத்த ஐந்து ஆண்டுகளை முழுமையாக வாஜ்பாய் நிறைவு செய்தார். அந்த அளவுக்கு இந்திய வரலாற்றிலும் வாஜ்பாயின் அரசியல் பயணத்திலும் முக்கிய மைல்கல்லாக அமைந்துள்ளது கார்கில் வெற்றி.